காலை வணக்கம் நண்பர்களே. என்ன சொன்னால், திருவண்ணாமலை காளி கோவிலில் கொடியேறி இருக்குது. ஸோ கொடியேறினத்திலிருந்து இந்த பதினோரு நாட்கள் பத்து நாட்கள் அங்க பிரச்சனை பண்ணி இன்றைக்கு வந்து தீர்த்த உற்சவம் நடந்தது. ஸோ காலையில் நாலு மணிக்கு கோயிலுக்கு போயிருந்தேன்னா, கோயிலுக்கு போய் கோயில் சாமி தூக்கி தீர்த்தக்கரை வரைக்கும் போய் தீர்த்தக்கரையில் இருந்து வரும் வழியில் கோயில் பிரதான குருக்களுடைய மகன் வந்து என்னை அரைஞ்சி போட்டார். அதுவும் ஒன்றில்லை, அஞ்சு அரை அரைஞ்சிருக்கார். என்னன்னு சொன்னால், வர வழியில் வந்து அவர் வந்து தேருக்கு முன்னுக்கு வந்து கொண்டிருந்தவர், தேருக்கா சாமிக்கு முன்னுக்கு வந்து கொண்டிருந்தவர். வர வழியில் கால் தடுக்கி எனக்கு மேலே விழ வரும்போது நான் அவர் முதுகில் கை வச்சேன். நான் அவர் திரும்பி பார்த்து சொன்னவர் வந்து முதுகில் கை வைக்க வேணாம்னு சொல்லி நான் அதை பெருசாக எடுக்க இல்லை. பிறகு சாமியை கோயிலுக்குள்ளே கொண்டு வந்து பிறகு சாமியெல்லாம் சுற்றி நான் கோயிலுக்கு உள்ளே போகும்போது விறுவிறுண்டு வந்த மாதிரிக்கே வந்து எப்படி என்னட்ட வந்து எந்த தோளை வந்து தொடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு அரை அரண்டு அரைஞ்சி அஞ்சு அரை அரைஞ்சவர் அரைஞ்சி வெளியால் தள்ளி தள்ளி கொண்டு போய் போலீஸில் கொடுக்க சொன்னவர். என்னன்னு கேட்டால், அவருக்கு நான் அடிக்க வந்தேயாம்னு சொல்லி. ஆனால் நான் வந்து அவருக்கு கையே தூக்க இல்லை, நான் தலை குனிஞ்சு தான் நின்று நான். கோவிலில் அவ்வளோ கேமராஸ் இருந்தது, கேமராவில் பார்த்தா தெரியும். நான் அவருக்கு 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 அவர் எதிர்த்தோ இல்லை அவருக்கு அவர் அவர் கையை உயர்த்தியோ நான் ஒன்றுமே பண்ணலை. நான் வந்து அவர் எனக்கு அரைஞ்சு போட்டார். அரைஞ்சு போலீஸ்லேயும் பிடிச்சி கொடுத்துட்டார். அதனால போலீஸில் கேட்டவங்க வந்து முறைப்பாடு எழுதுறதா என்னன்னு சொல்லி. அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் வந்து காளி கோவில்ன்றதால காளி கோயிலுக்குன்ற ஒரு இது இருக்குது தானே, அம்மனுக்கு ஒரு சக்தி இருக்குன்னு தானே, சக்தி இருந்தால் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. சரியான மன வருத்தம், பட் பரவாயில்ல, இதுவும் ஓகே தான்.
பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. ஒரு அடியவர் மனம் நொந்து வந்து முன் வந்து சொல்லியிருக்கிறார். முதல்ல வந்து அவருக்கு உண்மையில வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். என்ன காரணம் என்றால், துணிஞ்சு வாரத்துக்கு பல பேருக்கு இந்த துணிவு வாரதில்லை. ஓ ஐயா ஐயா ஐயான்னு சொல்லி என்னதான் செய்தாலும் அடக்கி ஒடுக்கி இப்படியே இருக்கிறது. அவர் முதலாவதாக வந்து தனக்கு நடந்த கொடுமையை வெளியில சொன்னதுக்கு அவருக்கு பாராட்ட தெரிவிக்க வேண்டும். அடுத்ததாக அவர் என்ன ஒன்று செய்திருக்கணும் என்று சொன்னால், தடக்கி விழுந்தா விழுந்து போன்னு சொல்லி விட்டுருக்கணும். இப்படிப்பட்டவனை வந்து காப்பாற்றுறதே பிழை. உண்மையை சொல்றேன், நான் ஒரு ஒரு உயிரை வந்து அப்படி இதண்டோணும் என்று சொல்றதை தாண்டி இப்படிப்பட்டதுகள் இருந்து என்ன ஒரு பயன் சொல்லுங்க பார்ப்போம். சிந்திச்சு பாருங்க. இன்னார் செய்தாரை ஒருத்தல் அவர் நாள நன்னியம் செய்து விடல் என்று சொல்லி திருக்குறள் சொல்லுது. இஞ்சி என்னடான்னு பார்த்தா, ஒருவன் உதவி செய்திருக்கிறான், உதவி செய்தவனை அடிச்சிருக்கிறான் ஒரு குருடன். அவன் குருடன், குருவில்லை, ஒரு குருடன். வடிவை சொல்றேன், விளக்கமாக கேளுங்க. ஒரு ஒரு வழிபாடு செய்யும் பொழுது காலையிலேயே எழுந்து நாங்கள் இறைவனை வணங்கி ஜீவ பூஜை செய்து இப்படி செய்கிற மாதிரி ஐயாமாரும் செய்ய வேணும். ஒரு கோயிலில் நிற்கும் பொழுது அவர்கள் மானிட ஜீவமாக நிற்பதாகத்தான் கூறுகின்றார்கள். ஆனால் இந்த மானிட சிவங்கள் எல்லாம் அனைத்து இடத்திலேயும் சிவமாகத்தான் இருக்கின்றதா என்று சொல்லி பார்த்தால் இல்லை, சவமாகத்தான் சில இடங்களிலே இருக்கின்றது. இந்த இடத்திலே, அதாவது ஒரு கோவில், ஆன்மா லயப்படுற இடம் ஆலயம். என்ன ஆன்மா வந்து லயத்து போதல். அப்ப அந்த இடத்துல ஒருவனுக்கு வந்து அவனுடைய முக்திக்கு வழியை கூறக்கூடியவன், ஒரு முக்திக்கு வழிகாட்டக்கூடியவன் தான் குரு. அப்ப இந்த குரு ஒருத்தன் வந்து குரு என்ற ஒரு போர்வையை போத்து கொண்டிருக்கிறான். இன்னாற்ற மகன் குரு என்று சொல்றது வந்து இதுதான் அடிப்படையிலேயே போல. இவருக்கு பிறந்து விட்டு அவர் குருவா பிறக்க முடியாது. ஒருவன் பிறக்கும் பொழுது குருவா பிறக்க முடியாது. அப்படி நீங்க எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள், உங்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறாங்க. இவருடைய மகன் இவர், இவர் குரு. கடைசி மட்டும் இல்லை, குருவென்றது பிறப்பால் வருவது அல்ல, ஒழுக்கத்தால் வர வேணும். இதில் ஒழுக்கம் தவறின தவறின இவனை வந்து இன்னாருடைய மகன் என்று சொல்லி சொல்ல போகின்றீர்களா? இன்னாருக்கு மகன் வந்து அவர் குருவா? ஒருவனை இந்த இவ்வாறு வேலை செய்த ஒருவன் ஒரு திருக்கோயிலிலே ஒருவன் தொடக்கூடாது என்று சொல்லி ஒருவன், அதாவது தன்னை காப்பாற்றி விட்டவன் தொடக்கூடாதுன்னு சொல்லி உள்ளுக்கு போய்விட்டு வழியில வந்து அடித்திருக்கின்றான். ம் நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒருவர் அடிக்கின்றார் என்று சொன்னால் அவர் அடிக்கும் பொழுது நாங்கள் காப்பதற்காக நாங்கள் தற்காத்துக் கொள்ளலாம். அதுக்கு பலதர கலைக்கு எல்லாமே தற்காப்பு கலைன்னு சொல்றது, எங்களை நாங்களே காத்துக்கொள்றது. கோயிலுக்குள் போய் உள்ளே போய்விட்டு வெளியே வந்து அடிப்பதுக்கு பேர் பழிவாங்கல். அது வந்து தற்பாதுகாப்புன்னு சொல்லி வராது. தற்பாதுகாப்புன்னு சொன்னால் அவர் அடித்ததாக குற்றம் சொல்லியிருக்கின்றார் இல்ல, அவர் அடித்தால் அந்த இடத்திலேயே அதற்கான தீர்வு காண வேணும். அவர் கை வைத்தால் நாங்கள் கை வைக்கலாம், அது நடைமுறை எல்லா இடமும். அவர் தான் முதல் அடிச்சவர், அண்ணாடியே நான் அடிச்சு நான் பாதுகாப்புக்கு அடிச்சேன் என்று சொல்லிக் கொள்ளலாம். அவர் அடித்தார், நான் கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தான் பிறகு அடிச்சினான் சொல்றது வந்து அது எங்கும் எடுபடாது. இவர் கோவிலில் இருந்து கலைக்கப்பட வேண்டிய ஒரு கழிவு கட்டவன், சரிதானே? என்னடா இப்படி சொல்ற நினைக்கிறீங்க? உண்மையாக தான் சொல்றேன். ஒரு அடியவன் மனன் நொந்து பத்து நாள் இருந்து ஒழுக்கமாக இருந்து இதில் அவர் சொல்ற மாதிரி இவர் இருந்திருந்தால், இந்த காணொலியில சொல்ற உடன்பிறப்பு இருந்திருந்தால், அவர் சொன்ன மாதிரி அது நடந்திருந்தால், அதை நடந்தவர் இருக்கிறார்களோ, இதுல சொன்னவரை விட எந்த வகையிலும் ஒழுக்கத்தால் சிறந்தவர் அல்ல, பக்தியாலும் சிறந்தவர் அல்ல. காரணம் என்னவென்று சொன்னால், இவர் பத்து நாள் நல்ல வடிவாக பண்பாக பக்குவமாக இவர் எல்லாம் இறைவனுக்கு அங்க பிரதட்டு எல்லாம் செய்து அவர் இருந்திருக்கின்றார். இறைவனோடு ஒன்றிணைந்திருக்கின்றார். அவருடைய மனம் அவ்வாறு இருந்தபடியாக தான் அவர் பண்பாக பக்குவமாக வந்து அவர் பேசுகின்றார். ஆனால் ஒவ்வொரு நாளும் இறைவனை வணங்குகின்றோம், இறைவனுக்கு தீபம் காட்டுகின்றோம், எல்லாம் செய்து கொண்டிருக்கிற இந்த குருடு எவ்வளவு பக்குவமாக இருக்க வேணும். இவரை பற்றி யார் இந்த குருடை பற்றி பல பல செய்திகள் வந்தது. சான்று இல்லாமல் எதையும் போடுவதில்லை என்பது என்னுடைய ஒரு நடைமுறை. ஆனால் அதுக்கமைவாக ஒன்றையும் போடவில்லை, இதிலே கிடைத்திருக்கின்றது. அடுத்தது, மக்கள் தரும் பணம் உங்களுக்கு தேவை, அதுக்கு உங்களுக்கு தேவை. மக்கள்கிட்ட தான் நீங்கள் தட்சணை வேண்டணும், மக்கள்கிட்ட தான் நீங்கள் உழைக்கணும், மக்களிடம் தான் கிரிகை செய்ய வேணும், மக்களோட கோயிலுக்கு தான் நீங்கள் போகணும். அது என்ன மக்கள் தொட்டு விட்டா சரி, உங்களுக்கு அதை தொட்டா சிக்கல்னா போய் குளியனப்பா, அஞ்சாறு தரம் குளி, ஆ குளிச்சு விட்டா சரிதானே. அவன் தொட்டா தீட்டன்னு நீ நினைத்தால் அது உங்களோட மனம் தொடர்பான சிக்கல். உங்களுடைய மனத்திலே அழுக்கு இருக்கின்ற வழியாக தான் அவ்வாறு ஒருவன் வந்து உங்களை தீண்டினால் உங்களுக்கு அழுக்காகி விட்டீங்கன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. அவனுக்கு திருப்பி அடிக்கும் பொழுது, உங்களுடைய கையால் அடிக்கும் பொழுது அது தொடுபடவில்லையா? எவ்வளோ ஒரு அறிவு கட்ட நீங்களாக இருக்கிறீர்கள். ஒரு அறிவானவனாக இருப்பவன் தான் அடுத்தவனுக்கு அறிவை புகட்ட முடியும். நீங்கள் குரு என்று சொல்லிவிட்டு குருடாக இருந்து கொண்டு அடுத்தவனுக்கு நீங்கள் வகுப்படுக்கிறேன், அடுத்தவனுக்கு கிரிகை செய்கிறேன், அடுத்தவனுடைய வாழ்க்கையை முன்னேற்றுகிறேன், அடுத்தவனுடைய ஆன்மாவை ஈடேற்றுகின்றேன் என்று சொல்லி போட்டு இந்த இடத்தை குந்தி கொண்டிருக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கம் இல்லையாடாப்பா? உங்களுக்கு விளக்கு மாத்தாலே அடித்தாலும் திருந்த மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் மானங்கட்டாக்கள், மானங்கட்டாக்கள். குருவென்று சொல்லி போட்டு இப்படியான வேலைகள் பார்க்குற எல்லாரும் மானங்கட்டவர்கள். உங்களுக்கு மானம் என்று சொல்லி இல்லை, உங்களுக்கு வந்து நீங்கள் வேட்டியே கட்ட தேவையில்லை, கச்சை கூட கட்டாதீங்க. ஏன்னா உங்களுக்கு மானம், வெக்கம், சூடு, சொரணை எதுவும் இல்லை. இப்படியானாக்களை மட்டும் சொல்கிறேன். மற்றாக்கள் நீங்கள் பொங்கி எழுதுனீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே தான் நீங்களும் அடக்கப்படுவீங்க. ஓ என்ன நீங்கள் என்ன, நீங்களும் இதுக்குள்ள அடக்கப்படுவீர்கள். இப்படியானவர்களை மட்டும் சொல்லுகின்றேன். இவ்வாறானவர்கள் குரு என்னும் இடத்தில் இருந்து, கோயில்கள் இருந்து இவர்கள் திரத்தப்பட வேண்டியவர்கள். இவர்களுக்கு கோயில் கொடுக்கக்கூடாது. மக்கள் வந்து இவ்வாறானவர்களை கிரியைக்கு கூப்பிடக்கூடாது. இவ இப்படியானவர்களிடம் கிரிகை செய்வதால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. நினைச்சு பாருங்க, ஒரு இருள் ஒன்று இருக்கு, ஒரு ஒளி ஒன்று இருக்கு. அந்த ஒளி தான் இந்த இருளை போக்க முடியும். இதுவே இருட்டாக இருந்து கொண்டு இந்த இருட்டுக்கு வந்து நான் ஒளி கொடுக்க போறேன்னு சொன்னால் அது எவ்வாறு? கொஞ்சம் சிந்திங்கோ. இவ்வாறான மூடர்கள் கிரியை செய்வதால் உங்களுக்கு வாழ்க்கையிலே எந்த வகையான ஒரு மாற்றமும் நடக்காது. உங்களுடைய பணம் தான் செலவு. உங்களோட பணத்தை வேண்டுவாங்க, ஆனால் நீங்கள் தொடக்கூடாது. பிட்டிய இதெல்லாம் கதைப்பாங்க. நீங்கள் ஐயாவை கூப்பிடுங்கோ, ஐயா புதுச்சட்டி வேண்டுறோம், உங்களுக்கு நாங்கள் சமைக்கிறோம், புதுச்சட்டி புது அடுப்பு எல்லாத்துலேயும் வச்சு சமைக்கிறோம், நாங்கள் தாரோம், நீங்கள் சாப்பிடுங்கன்னு கேட்டு பாருங்க. ஒரு பக்குவம் இல்லாதவன்னு பாருங்க. நீங்கள் கேட்டு பாருங்க, சாப்பிடுவோம் சாப்பிடுங்க ஐயான்னு சொல்லி ஆ கேட்டு பாருங்க. முதல்ல பொய்யாயின எல்லாம் போயகளை வந்துடலி. இப்படிப்பட்ட பொய்யானவங்களை வந்து கலையுங்கோ. இவங்களால தான் சமயம் அழியும் பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றது. கணக்கெடுத்து கொள்ளுங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். குருவென்று சொல்லி போட்டு குந்தி கொண்டிருக்கும் இவர்களை போன்ற மூடர்களால் தான் சமய மாற்றம், மதம் மாற்றம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பது உண்மை. பாருங்கோ, அவருடைய மனம் எவ்வளவு ஒரு குமுறல் இருக்கும். ஒரு ஐந்து அடியை வந்து அடிக்கும் பொழுது அவருடைய கை முட்டாதான். ஒருவன் வந்து பின்னுக்கு தொட்டா அவருக்கு முட்டிடுமா, அவர் கரைஞ்சு போடுவாராம்.
அவன்கிட்ட கையை நீட்டி காசை வேண்டியக்குள்ள அந்த காசை கொண்டு நீங்கள் பையக்கிட்ட வைக்க நீங்கள் ஒன்றும் கரைய மாட்டீங்க, ஒன்றும் குறைய மாட்டீங்க. மானங்கெட்ட பயல்களே, உங்களுக்கு வெக்கம் இல்லை. கையை நீட்டி பணம் வேண்டியக்குள்ள, விலை பேசி பணம் வேண்டியக்குள்ள உங்களுக்கு அவங்க ஒன்றும் உங்களுக்கு கூசாது. கேட்டால் தான் உங்களுக்கு தொட்டா சூத்திரன், நீங்கள் சூத்திரன். ம் அழுக்கு படிஞ்ச மனம் உங்களோட மனம், அழுகின ஊனம் உங்களோட மூளைக்கு இருக்கிறது ஊனம், கழிவு, சாக்கடை. நீங்களாம் கழிவு நீரை தலைக்கு கொண்ட ஆட்கள். எல்லா உயிரையும் சமனா பாரப்பான்னு சொல்லி நீங்கள் என்னத்துக்கு மச்சம் சாப்பிடாம இருக்கணும்? சாப்பிடுங்க. அப்படி பார்க்க போனா உயிர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது, உயிர்களை இதாக இருக்கணும். மாந்தனும் ஒரு உயிரடாப்பா. உனக்கு சாப்பாடு தாரான் அந்த கடவுள் மூலம் உங்களுக்கு அருள்கொடை கிடைக்குதுன்னு வச்சுக்கொள்ளுங்க. கடவுள் உங்களுக்கு பணம் தாரார், அந்த அருள்கொடை தாரார்னு சொன்னால் அது மக்கள் தான். மக்கள் இல்லைன்னா உங்களுக்கு புரோகிதம் இல்லை, கிரியை இல்லை. நீங்கள் மக்கள்கிட்ட பணத்தை வேண்டிக்கிட்டு தொடக்கூடாது, இதண்டக்கூடாது, கிட்ட வரக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் அப்புறம் என்னத்துக்குடா இருக்கிறீங்க? பணம் வேண்டியக்குள்ள கை கூசாது, பணம் கேட்கல வாயு கூசாது. ஒருதன் முதுகுல தொட்டுட்டான், அது உங்களை காப்பாற்றுறதுக்கு தொட்டுட்டாங்கன்னா உங்களுக்கு எல்லாம் இதண்டது. ம் மானங்கெட்ட கேவலங்கெட்ட வயல்களே, உங்களை எல்லாம் இந்த சமயத்துக்கு இல்லை, இதுக்குள்ள இருக்கிற பல பேர் கோயிலுக்குள்ள போகிற பல பேருக்கு சிவதீட்சை இல்லை. ஆத்மார்த்த சிவபூஜை செய்யாதவன் பரார்த்த பூஜை செய்ய முடியாது, கொடிக்கம்பம் தாண்டி கோயிலுக்குள் போக முடியாது. இவ்வாறான ஒவ்வொருவரையும் யார் யாரெல்லாம் தீக்கை இல்லாமல் இருக்கிறார்களோ இவர்களை பற்றி ஒவ்வொன்றாக சொல்ல போகின்றேன். சிவதீட்சை இல்லாமல் பிழைப்புக்காக உள்ளுக்கு போனால் குற்றம். அதெல்லாம் நான் அடுத்தடுத்த காணொளிகளை சொல்லலாம். காணொளி நீண்டுவிடும். இவ்வாறானவர்களுக்கு நீதி வேண்டும். அவ்வாறு அநீதி இழைத்தவர்கள் வந்து ஒதுக்கப்பட வேண்டும். இவ்வாறானவர்கள் வந்து குருவென்ற நிலையிலிருந்து அகற்றப்பட வேண்டும். இவ்வாறான குருமார் எங்களுக்கு தேவையில்லை. இவ்வாறான குருமார் இல்லை, இவ்வாறான குருடுகள் எங்களுக்கு குருவென்னும் பெயரிலே தேவையில்லை. இதை வந்து இவ்வாறானவருக்கு சார்ந்து மெய் குருமாரும் மெய் சிவனடியார்களும் இவ்வாறான போலிகளுக்கு பணிந்து வீசக்கூடாது. சமயத்தை காக்க காக்க வேண்டும். சமயம் சொல்ல வழிப்படி நீங்கள் ஒழுக வேண்டும். சமயம் சொன்ன பாதையிலே செல்ல வேண்டும். சமயம் சொன்னதன்படி நீங்கள் சொன்ன நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் இவ்வாறுப்பட்டவர்களை நீங்கள் ஒதுக்க வேண்டும். அதில் தெளிவாக இருக்க வேண்டும். உங்களுக்கு ஐயோ உறவுக்காரன், மச்சான், மருமகன், மாமன், பெண்ணெடுத்தவன் என்று சொல்லி நீங்கள் நினைத்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் ஊன புத்தி கொண்டவர். நீங்கள் ஊன புத்தி கொண்டவரா அல்லது எவ்வாறான புத்தி கொண்டவர் என்று சொல்லி நீங்களே முடிவெடுங்கள். சிவாய நம. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. பொய்யாயன எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி. நமச்சிவாயம்.